R K Nagar இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து அரசியலை விட்டே ஒதுங்கும் நிலையில் தாம் இருப்பதாக T T V Dhinakaran கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலா சிறைக்கு செல்லும் முன் ஜெயலலிதாவால் நீக்கப்பட்ட T T V தினகரனையும் டாக்டர் வெங்கடேஷையும் மறுபடியும் கட்சியில் இணைத்தார். மேலும் தனது அக்கா மகனான T T V தினகரனுக்கு அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் எனும் முக்கிய பொறுப்பையும் கொடுத்து அதிமுக கட்சியின் கட்டுப்பாடு தனது குடும்பத்தை விட்டு போகாதவாறு செய்தார். இதையடுத்து தினகரனும் ஆட்சி கட்சி இரண்டையும் கைப்பற்றுவதில் தீவிரமாய் செயல்பட்டு வந்தார். இதன் ஒரு பகுதியாக R K நகர் தொகுதி இடைத்தேர்தலில் அவரே களம் இறங்கினார். R K நகர் தொகுதியில் dhinakaran வென்றால் அவர்தான் அடுத்து முதல்வராக பதவியேற்பார் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வந்தனர். ஆனால் பணப்பட்டுவாடா குறித்து கடுமையான புகார்கள் வந்ததால் தேர்தலை ரத்து செய்வதாக அறிவித்தது தேர்தல் ஆணையம். இதனிடையே தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த dhinakaran, தற்போது இரு அணிகளாக பிரிந்து இருக்கும் அதிமுக கட்சி மறுபடியும் ஒன்றாக இணைந்து நீங்கள் அரசியலை விட்டு செல்லுங்கள் என்று என்னை பார்த்து கூறினால் நான் அரசியலில் இருந்து முற்றிலுமாக ஒதுங்கி விடுவேன் என்று தெரிவித்துள்ளார். முதல்வர் கனவில் வலம் வரும் தினகரனாவது அரசியலை விட்டு ஒதுங்குவதாவது என்று கேலியாக சிரிக்கின்றனர் ஓ பி எஸ் தரப்பினர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.